வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் பாறை மீன் வாங்கியிருக்கோம். தேங்காய் பாறை மீனை வந்து சுத்தம் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். எப்போவுமே வந்து அருவாமனையில் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷோட ஸ்கேலர். ஃபிஷ்ஷு மேலே இருக்குது அந்த பெறாலெல்லாம் எடுக்கிறதுக்காக நான் வாங்கினேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது அது வாங்கின பிறகு. மீனோட சைடில் இருக்கிற அந்த செவுள் பகுதியை வந்து ஃபஸ்ட்டு கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு கையால் பிச்சு எடுத்துருவோம். மேலே இருக்கிற பெறாலெல்லாம் அந்த ஃபிஷ் ஸ்கேலர் வச்சு நல்லா சுரண்டி எடுத்துக்கோங்க. இதில் அவ்வளோவா வந்து பெறாலெல்லாம் இருக்காது. கத்திரிக்கோலில் கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே இருக்கிற குடல் பகுதியை வந்து கையை விட்டு நம்ம பார்த்து பொறுமையாக எடுக்கணும். உள்ளே வந்து ஷார்ப்பாக முள்ளுலாம் இருக்கும். குடலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தலைப்பகுதி வரைக்கும் கட் பண்ணிக்கிட்டு, பெரிய மீனாக இருந்தால் நமக்கு எத்தனை துண்டுகள் வருதோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கணும். உள்ளே இருக்க குடல் பகுதியெல்லாம் சுத்தமாக வெளியே எடுத்து போட்டுருங்க. இந்த மீனில் அவ்வளோவா வந்து பெறாலெல்லாம் இருக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் பாறை மீன். தேங்காய் பாறை மீனில் குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் சரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த மீன் வந்து கட் பண்ணுறது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அருவாமனை எடுத்துக்கிட்டு வெளியில் போய் மீனை கட் பண்ணிட்டு வருவோம். இப்போ வந்து சீக்கிரமாக வந்து கத்திரிக்கோலை வச்சு படபடன்னு கட் பண்ணிவிட்டு வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. 7 மீன் வந்து எங்களுக்கு 150 ரூபான்னு போட்டாங்க. அவ்வளோதாங்க, எல்லா மீனும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வந்து தண்ணியில் ஒரு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு உராசிட்டு நம்ம கழுவி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் மீனை வந்து கட் பண்ணுறது. சில பேர் மீனை வந்து கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்மக்கிட்ட கத்திரிக்கோல் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஃபிஷ்ஷு ஸ்கேலர் வாங்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி மீன் வந்து கட் பண்ணுறது. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம மீனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபம் மீன் வந்து வெட்டுவது. அவ்வளோதாங்க.